வணக்கம் மக்களே. நம்ம கடை பேர் வந்து MSS Textile, சரிங்களா? MXX. நம்ம கடையில் வந்து எல்லா விதமான ஐட்டம் இருக்குது. சேலை, நைட்டி, சுடிதாரு, சாலு, இன்னும் பட்டு சேலையெல்லாம் இருக்குது. எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் இருக்குது. எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான். குறைச்ச விலையில் பக்கா பியூர் பட்டு மிக்சடு இது வந்து, சரிங்களா? எதை எடுத்தாலும் இப்போ எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து சும்மா ஒரு டெமோக்காக பேசுகிறேன். எல்லாமே எதை எடுத்தாலும் சரி 550. இன்னும் 250 ரூபா ஐட்டத்தில் இருக்குது, 300 ரூபாயில இருக்குது, 350ல இருக்குது, 400ல இருக்குது. எல்லா ஐட்டத்துலேயுமே நம்ம கடையில் வந்து இருக்குது. இந்த சாலு வந்து இல்லை, ரெண்டு சாலு வெறும் 120 ரூபா. குஞ்சான் வச்ச சாலு, நல்லா பியூர் குவாலிட்டி, சூப்பராக இருக்கும். ரெண்டு சாலு 120 ரூபா. நீங்கள் நம்பி ஒரு தடவை எங்கிட்ட வாங்கி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டீங்க. இப்போ நான் எல்லா ஐட்டத்தையும் காட்டுறேன், சரிங்களா? இப்போ பார்க்கலாம் ஒன்று ஒன்றா. கட் பண்ணு பாருங்க மக்களே. இது வந்து வெறும் 350 ரூபா, சரிங்களா? சாஃப்ட் சில்க்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். வெறும் 350 ரூபா. உங்களுக்கு அதனுடைய இதை காட்டுற மாதிரி உள்ளே அப்படி தான் இருக்கும். நீங்கள் எங்கே போனாலும் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நீங்கள் வெளியில் போய் எங்கேயாச்சும் வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 550 600 ரூபா சொல்லுவாங்க. வெறும் 350 ரூபா. பாருங்கள், நீங்கள் ஒரு பீஸாக எடுத்தாலும் கொரியரில் போட்டு விடுவீங்க. ஆனால் கொரியர் சார்ஜ் நீங்களே எடுத்துக்க மாதிரி இருக்கும். 4 சேலைக்கு மேலே வாங்குறவங்களுக்கு கொரியர் சார்ஜ் ஃப்ரீ, நாங்களே பார்த்துக்குவோம். பாருங்கள் சேலையை பாருங்கள், சாஃப்ட் சில்க்கு சூப்பராக இருக்கும் வித் ப்ளவுஸோட. அடுத்து காட்டுறீங்க பாருங்க, இது ஒரு ஐட்டம். அடுத்து அதே இதில் வேறு கலர் பாருங்க. சைடில் ஃபுல்லாக அப்படி மாங்காய் வச்சு வரும். மாங்காய் வச்சது சூப்பராக இருக்கும். எல்லாமே சாஃப்ட் சில்க் மாடல். நீங்கள் வெயில் காலத்துலையும் கட்டலாம், குளிர் காலத்துலையும் கட்டலாம். சூப்பராக இருக்கும், இல்லை சாஃப்டாக இருக்கும். பாருங்க, எல்லாமே 350 ரூபா தான். அடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன் மயில் சேலை காட்டுறேன். ஃபுல்லாக மயிலாத்தையும் இருக்கும் வித்து ப்ளவுஸோட. ஃபுல்லாக மயில் தான். இந்த சேலை வந்து 370 ரூபா வித்து ப்ளவுஸோட. சாஃப்டாக இருக்கும், பக்கா குவாலிட்டியானது. நீ நம்பி ஒரு தடவை வாங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் இந்த கிளாத்தோடைய குவாலிட்டி என்னன்னு.
அதுக்கப்புறம் இதை பாருங்கள், இது வந்து 360 ரூபா. இது வந்து ப்ளவுஸு, இது வந்து saree. ஜிகு ஜிகுன்னு செம்மையாக இருக்கும். நீங்கள் பார்ட்டிக்கெல்லாம் போனீங்கன்னா, இல்லை வெளியில் எங்கேயாச்சும் கல்யாணத்துக்குலாம் போனீங்கன்னா கட்டிக்கலாம். செம்ம குவாலிட்டியாக இருக்கும். பாருங்க, ஜிமிக்கி வச்சு சூப்பராக இருக்கும். வெறும் 360 ரூபா. அடுத்து வந்து பட்டு saree, பட்டு மிக்சடு 550 ரூபா. சாஃப்டாக இருக்கும். ஜரி பார்ட்ரு, பெரிய பார்ட்ரு வச்சது. கட்டுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். 550 ரூபா. கலர்ஸ் நிறையா இருக்குது. நான் சும்மா வீடியோக்காக சாம்பிள் தான் கட்டுறேன். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்புக்கு வாங்க. இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் இந்த டிஸ்பிளேலையும் இப்போ விசிபிள் ஆகும் நம்பரு. நீங்கள் அதில் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான சேலையிலும் உங்களுக்கு அனுப்புவோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, உங்களுக்கு நான் போட்டு விடுவோம். சரிங்களா? இப்போதைக்கு சும்மா ஒன்று ரெண்டு காட்டுறேன் பாருங்க. இதுவும் 550 ரூபா. இதெல்லாம் நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா 1200 ரூவா சொல்லுவாங்க. நம்மகிட்ட எல்லாமே 550 ரூபா தான். பாருங்க, எல்லாம் சூப்பராக இருக்கும் கட்டுறதுக்கு. 550 ரூபா தான். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சில்ஃப் காலாங்கிற ஒரு saree உங்களுக்கு காட்டுறேன். ஃபுல்லு ஒர்க்குடு சூப்பராக இருக்கும், வித்து பாக்ஸோட. இது கொஞ்சம் ரேட்டு அதிகமாக வரும். நீங்கள் கடைக்கு போனீங்கன்னா 1500 ரூபா குறையாம வாங்க முடியாது. நம்மக்கிட்ட வெறும் 850 ரூபா சேலையை பாருங்க. வெறும் 850 ரூபா. இந்த கேட்லாக்கில் உள்ள மாதிரி தான் சேலை வரும். சரிங்களா? இது பாருங்க. உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். சரி பாருங்க, சும்மா வெறும் 850 ரூபா. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு, இது saree சூப்பராக இருக்கும். ட்ரெண்டிங் மாடலு. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1500 குறையாம வாங்க முடியாது. நம்மக்கிட்ட வெறும் 850 ரூபா. இது வந்து லோ ஸ்டாக்கு தான், 7-8 தான் இருக்கும். தேவைப்படுறவங்க யார் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணாங்களோ அவங்களுக்கு இது கிடச்சிரும். இது எதுக்கு நான் சொல்லிக்கிறேன்னா, அப்புறம் ஆர்டர் பண்ணிவிட்டு நாங்கள் ஸ்டாக் இல்லாத நேரத்தில் நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எங்களால் கொடுக்க முடியாது. அப்புறம் எங்களை நீங்கள் யாரும் குறை சொல்லக்கூடாதுல்ல. அதுக்காக இந்த ஐட்டம் மட்டும் லிமிட்டட் ஸ்டாக்கு தான். தேவைன்னா சொல்லுங்கள், நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் 360 ரூபா அந்த சேலை வித்து ப்ளவுஸோட பாருங்க. சேலை வரும், சூப்பராக இருக்கும். எல்லாமே நம்மகிட்ட சாஃப்ட்டுங்க. நீங்கள் வெயில் காலத்துலையும் கட்டலாம், குளிர் காலத்துலையும் கட்டிக்கலாம். எல்லாமே சாஃப்ட்டு சில்க்குங்க.